மற்றும் ஆரம்பமாக கீதம் நமக்கு மத்தியிலே கிராத் ஓதி இந்த சபையை ஆரம்பமாக துவக்கி வைத்த இந்த பள்ளிவாசலுடைய இமாம் பெருந்தகை மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் எஃப் முகமது இப்ராஹிம் ராபி ஹசரத் அவர்களே, மற்றும் இந்த கூட்டத்திற்கு மாபெரும் வக்ஃபு சட்ட கருத்தரங்களுடைய இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களே, பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்களே, இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களையும் இந்த சபையின் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹ் தாலா இந்த கூட்டத்தை எந்த நோக்கத்திற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் முழுமையாக கபூல் செய்து அதனுடைய முழுமையான பிரயோஜனத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்புரிவானாக இந்த துஆ செய்தவராக அனைவரையும் வரவேற்று என்னுடைய வரவேற்புரையை நிகழ்ச்சி நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹு ஹைர். வரவேற்புரை நிகழ்த்திய சங்கைமிகு மௌலானா அல் ஹாஃபில் அல் ஹாஜ் ஷேக் மதார் ஹதரத் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நிறைவான உடல் ஆரோக்கியத்தையும் தனது பொருத்தத்தையும் வழங்கி அருள் புரிவானாக. ஹதரத் அவர்களை தொடர்ந்து மதுரை மாவட்ட வடக்கு வட்டார ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் பெருந்தகை மௌலானா அல் ஹாஃபில் we Muhammad Arif Anwari ஹதரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمؤمنات كلهم أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما.
أما بعد، قال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் ஈருலக தலைவரான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய உற்ற தோழர்களான சஹாபாக்கள், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், ஃபுகஹாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நமது குடும்பத்தார்கள் மீதும் உலக மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் கருணையும் என்றென்றும் நின்று நிரந்தரமாக நிரப்பமாக நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதுரை ஒத்தக்கடை ஜாமியா நாஃபியுல் உலூம் அரபிக் கல்லூரி மற்றும் நாஃபியுல் உலமா பேரவை மற்றும் தலைநகர் மஸ்ஜிதே உமர் அலி அல்லாஹ் ஜும்மா பள்ளிவாசல்.
க்ரீன் ஸ்க்ரீன் ஆயிடுச்சு. க்ரீன் ஆயிடுச்சு ஸ்க்ரீன்.